வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் அண்ணே. நல்லா இருக்கேன் அண்ணே.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மிருதங்க வித்வான் குமரேசன் அண்ணனை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம்.
நான் நன்றிண்ணே.
ஆஹ் அண்ணனுக்கு சொந்த ஊர் எங்க இருக்குது, அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
ம் சொல்கிறேன். சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம் கோடங்கி நாயக்கன்பட்டியில் நான் நம்ம சொந்த வீடு ஊர், அந்த சொந்த ஊர்.
சரி, ஆஹ் வேற யாரெல்லாம் இருக்கிறீங்க குடும்பத்துல?
குடும்பத்தில் எங்கள் மனைவி, பசங்க ரெண்டு பேர், நாலு பேர் இருக்கோம்.
பசங்க என்ன பண்றாங்க?
அம்மா இருக்காங்க, அப்பா இறந்துட்டாரு.
சரி, பசங்க என்ன பண்றாங்க?
பசங்க ஒருத்தர் டிப்ளமோ படித்த மணிக்கு காலேஜில் வாத்தியாராக இருக்காரு. இன்னொரு பையன் பிஎஸ்சி முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்காரு.
சரி.
ரெண்டு பேருமே சரியான நிலைமையில் இன்னும் உட்கார முடியல. அது ஒரு முக்கியமானது.
ம் ம். நீங்க சொல்ற இப்ப சொன்ன வரலாறு எனக்கு அப்படியே பொருந்தும்.
Very good. சரி சரி சரி.
சொன்னீங்கல்ல ஃபேமிலி ஹிஸ்டரி, குடும்பம் எப்படின்னு.
இல்லை உண்மையை தான் சொல்கிறேன், வேற ஒன்று.
இல்ல எனக்கும் அதே தான்.
ம் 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 ரெண்டு பசங்க இருக்காங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? மனைவி இருக்கிறாங்க, அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இருக்கிறாங்க, ரெண்டு பசங்க இருக்கிறாங்க.
ஆமாம், அம்மா இருக்கு, அம்மா இருக்கு, ரெண்டு பசங்க இருக்காங்க.
ஒரு பையன் மூத்த பையன் படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு, சின்ன பையன் இன்னும் படிச்சுட்டு இருக்கான்.
பார்த்துட்டு இருக்காரு. படிச்சு முடிச்சுட்டான், படிச்சு முடிச்சுட்டாரு.
படி அதான் பிஎஸ்சி முடிச்சிருக்கான் இல்லையா?
பி பிஎஸ்சி முடிச்சிருக்காரு. வேலை ரைட்டு.
இதே ஹிஸ்டரி தான் எனக்கும் சொல்றேன்.
ரொம்ப
நீங்க என்ன சொன்னீங்களோ அதுதான் என்னுடைய லைஃப்.
சரிங்க. ரொம்ப மனசை விட்டு பேசினாலும் தப்பு கிடையாது.
ஆமா, ஆஹ் ரொம்ப சந்தோஷம்.
ம் ம் சரி,
நல்லா இருக்கட்டும், பிள்ளைங்க எல்லாம் நல்லா வரணும். உங்களுடைய வாசிக்கிற விதங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க இப்ப நம்ம நேர்காணலை தொடர்றதுக்கு முன்னாடி ஒரு மங்கள இசையோட ஆரம்பிப்போமா?
ம் மங்கள இசையுடைய.
ம், சூப்பர் சூப்பர். கணபதியே வருவாய், கணபதியே வருவாய், அருள்வாய், கணபதியே வருவாய். பாட தெரியாதவனையும் பாட வச்சிட்டீங்களே ரெண்டு பேரும் சேர்ந்து, மூணு பேரும் சேர்ந்து.
Very good, very good.
Lokambal அம்மா தாளம்,
தாளம் தானே ஜீவநாடியே, அந்த ஜீவநாடி அதுதான்.
ஆ கண்டிப்பா அண்ணன் வெங்கடாச்சலம்
ம் வெங்கடாசலம் அண்ணன் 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 வாசிச்சு.
சிறப்பு.
ஏன்னா வெறும் மிருதங்கம் மட்டும் வாசிக்கிறது அவ்வளோ சுவையாக இருக்காது. ஏன்னா அதிகம் வந்து ஹார்மோனியத்தில் தான் ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன். மிருதங்கமே வாசித்தாலும் சரி, ஹார்மோனிய க நாதத்தை கேட்கறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவேன் நான்.
ம்,
அதனால தான் அண்ணனை கூட நீங்கள் இப்போ வாசினா நான் அப்படின்னு சொல்லி சொல்லி வாசிக்க வச்சேன். இப்போ இப்போ நான் மட்டும் மிருதங்கத்தை எனக்கு தெரிஞ்ச மாதிரி வாசிக்க எனக்கு தெரிஞ்ச மாதிரி வாசிக்க முடியும்.
கண்டிப்பா.
வாசிக்க மனசு வரலை. ஏன்னா மூணு ஒன்றா இருக்கு, இதில் எதையும் பிரிக்க மனசு எனக்கு வரலை.
ஆ
எல்லாமே எனக்கு ரெண்டு கண்ணு கண்ணு தான், கண்ணு மாதிரி தான் இசைக்கருவி பூராமே என்னைய பொறுத்த அளவுக்கு.
கண்டிப்பா.
நீங்க என்ன என்னென்ன நாடகத்துக்கெல்லாம் போறீங்க? எல்லா நாடகத்துக்கும் போறீங்க?
நான் எல்லா நாடகத்துக்கும் ஆரம்ப காலத்தில் வந்து பொன்னரசங்க நடந்து கட்டபொம்மன்ல இருந்து வள்ளி திருமணம், பவள கோடி, அரிச்சந்திர, சத்யவான் சாவித்திரி, மதுரை வரையும் கோவலன் கண்ணகி, ஆதின்ற ஒரு நாடகத்துக்குள்ள போயிருக்கு. சேலத்து நடிகரோட ஆதின்ற ஒரு நாடகம், ஆதின்ற ஒரு நாடகம் ஆரம்ப காலத்தில் ஆதின்ற ஒரு நாடகம் வந்து அது ஜாதி விட்டு ஜாதி, ஐயரும் பறையரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கலப்பு திருமணம் பண்ணி அந்த அதுக்கு பிறக்கிற குழந்தைங்க பூரா காட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆதி ஓ ஆ
அதில் பிறந்தவங்க தான் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லி அந்த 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 கதையில வர்ற மாதிரி ஒரு நாடகங்கள் எனக்கே இப்போ குழப்பமாக தான் இருந்துச்சு.
அப்படி ஒரு கதை. ஆ.
அப்புறம் நந்தனாருக்கு நாடகம்லாம் பெரிய நாடகம், நாடகே வாசிக்க பயப்படுவேன் நான். அப்படிப்பட்ட நாடகங்கள்லாம் பெரிய நாடக நாடகங்கள்லாம் வாசிச்சிருக்கேன். ஆரம்ப காலத்துலேருந்தே வாசிச்சிருக்கேன், சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு பதினேழு பதினெட்டு வயசுலேருந்து நமக்கு நாடக அனுபவம் இருக்குது. அப்போ தான் வந்து நாடக ஃபீல்டுக்குள்ளேயே நுழைஞ்சது. தொண்ணூற்றி மூணில் சங்கத்தில் மெம்பர் ஆனேன்.
ம்.
அதுலேருந்து நாடக பெரிய பெரிய நாடகங்கள் பெரிய பெரிய ஆட்களோடலாம் போட்டு விட்டுருக்காங்க, வாசிச்சிருக்கேன்.
பத்தொன்பது வயசுனா கல்யாணத்துக்கு முன்னாடியே.
கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் வந்து இருபத்தி நாலில் தானே முடிஞ்சது, இருபத்தி நாலு வயசுல முடிஞ்சிச்சு.
ஆ.
அதுக்கு முன்னாலேயே அதுக்கு முன்னாலேயே பஜனை பாட்டுகளுக்கு கோயில்களுக்கு வாசிக்க போவேன்.
முன்னாடியே.
அண்ணன் சமயத்தில் அண்ணன் யாரும் அருமையத்துக்கு பாடுறதுக்கு கூப்பிட்டுக்குவோம் வச்சுக்குவோம் ஆரம்பத்தில் ஆரம்பத்துல இருந்தே. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாசிக்க வாசிக்க நாடக உலகங்களுக்கு போகிற மாதிரி சொல்ல வச்சு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் ஆரம்ப காலத்துலேருந்தே சந்திக்கிற மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடச்சிச்சு. எனக்கு கிடைச்ச பாக்கியம் அது பெரிய ஒரு பாக்கியம். நாடக கலைஞரில் வந்து நடிகர்கள் வந்து பெரிய பெரிய ஜாம்பு பேர் வாங்கினவங்களோடலாம் என்னை வந்து சின்ன பையனாக இருந்தாலும் என்னை வந்து அவங்களோட ஈடு கொடுத்து வாசிக்கிற அளவுக்கு அந்த ஒரு பாக்கியம் எனக்கு என்றைக்குமே மறக்க முடியாதது.
ஓஹோ.
நிறையா இருக்குது மனசுக்குள்ள, நிறையா இருக்குது.
சிறப்பு.
அவங்க எல்லா பற்றியும் பேர் சொல்ல நினச்சி சொல்ல முடியாது. அவ
ஏதோ இப்ப கொஞ்சம் ஏதோ ஞாபகத்துல இருக்கு, எல்லாருமே ஞாபகத்துல இருக்கும், ஆனா எல்லாம் சொல்ல முடியாது.
இருக்கு, சொல்ல முடியாது.
ஆனாலும் பழைய கலைஞர்கள் இன்னார் கூட எல்லாம் நான் வாசிச்சிருக்கேன், இன்னாருக்காகலாம் வாசிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுல நிக்கிற கலைஞர்களை சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வந்து மனசில் நிற்கக்கூடிய கலைஞர்கள் வந்து முருகபாண்டியன் தான். ராஜா பாட்டில் எடுத்தால் முருகபாண்டியன் தான்.
ம்.
அப்புறம் வந்து லட்சுமி பாலன் ஒரு ராஜபாட்டு, லட்சுமி பாலன் தலை சிறந்த நடிகர் அவர்.
ம். ஆ.
ராஜபாட்டில் எடுத்துக்கிட்டா. ஸ்ரீ பாட்டுகள் எடுத்துக்கிட்டா வந்து அங்கரத்னம்மா, குறிப்பாக சொல்லப்போனால் வேடத்தூர் அங்குல அங்கரத்னா அவரோட வீட்டுக்காரர் ராஜபாட்டு செய்வார், ஹார்மோனியமும் வாசிப்பார்.
ஆ. ஆ. ஆ.
ராஜபாட்டுக்கு நான் வாசிச்சதில்லை, ஹார்மோனியத்துக்கு கூட உட்காந்து வாசிச்சிருக்கேன். சர்க்குணப்பா பேர் சர்க்குணப்பா.
ம்.
அவர் வந்து அந்த காலத்தில் யானையில தான் உட்காந்து கூட்டிடுவாங்க மந்தையிலிருந்து.
ஆ.
அவ்வளோ பெரிய தலை சிறந்த ஒரு ஜாம்புவான். யானை மந்தையில் நாடகக்காரங்க வந்து இறங்கின உடனே யானை மேலே உட்கார தான் கொட்டையை கூட்டிடுவாங்க ஸ்டேஜுக்கு.
ம். அப்படியா?
அப்படி ஒரு பேர் வாங்கினவங்க. என்னம்மா பேர் வாங்கினவங்க. அவங்களோட அவர் பக்கத்தில் உட்காந்து இப்படி அந்த மாதிரி அன்னை அவர் பெட்டி வாசிக்கிற நான் மிருதங்க வாசிச்சிருக்கேன் வேடத்தூரில்.
ம்.
அங்குரத்து நம்ம வந்து ஸ்ரீபாட்டு செஞ்சிருக்கு. அதே மாதிரி எஸ் வி சுந்தரராஜன் ஒருத்தர் செகண்ட் பார்ட் நடிகர் இல்லை, தலை சிறந்த நாடக உலகத்துக்கே பிரபலமானவர்.
ம்.
நடிப்பு திறமை சிவாஜி கணேசன் மாதிரி பேர் பேர் வாங்கினவர்.
ஆ.
அப்படிப்பட்டவங்களும் வாசிச்சிருக்கேன். நிறைய பேர் சொல்ற மாதிரி குட்டம் மருதப்பா சீர்காழி எதிரொலின்னு சொல்லி அவருக்கு வாசிச்சிருக்கேன். பொன் சண்முகப்பிரியன் நாரதர்ல, லோகம்பா, தலை சிறந்த நடிகர், இவங்கெல்லாம் அந்த அம்மாவுக்கெல்லாம் ஏகப்பட்ட நாடகங்கள் தெரியும்.
ஆ. ஆ.
இப்போ வர்றவங்கெல்லாம் ஒரு ஒரே நாடகத்தை ஆடிக்கிட்டு நான் பெரிய ஆள், நீ பெரிய ஆளுங்கிறாங்க. ஆனால் பெரிய பெரிய ஆளுகள்லாம் நிறைய பேர் நிறைய நாடகம் தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் வயசாகி ஓய்வு பெற்றுட்டு பெற்றுட்டு ஓய்வு ஓய்வில் இருக்காங்க. வாய் வளருது எனக்கு இருக்காங்க. அப்படிலாம் அந்த பாக்கியம்லாம் எனக்கு நிறைய கொடுத்து வச்சிருக்கு. பெரிய பெரிய ஜாம்பு வந்து அதே மாதிரி மதுரை ஏரியா எடுத்துக்கிட்டா வந்து அருமணிஸ்ட் இல்லை வரதராஜன், என்எஸ் கணேசன் அப்பா, நாகலிங்கம், இந்த மாதிரி ஆளுகள்லாம் கூட உட்காந்து வாசிச்சிருக்கு.
ம்.
எனக்கு இதை விட பெரிய பாக்கியம் கிடைச்சதுன்னா கோவிந்தராஜ் ஐயர் என் கூடயே, அவர் கூடயே நான் இருந்தேன். நானும் வடமதுரை விஜயஸ்ரீ அம்மா அவங்கெல்லாம் எல்லாம் அவங்க பாட்டு சொல்லி தருவார். இப்போ ஹார்மோனியம் வாசிப்பார், ஹார்மோனியத்தையும் பார்ப்பேன், மிருதங்கம் எல்லாம் வச்சு இந்த மாதிரிலாம் அந்த மாதிரி வளர்ந்து வந்தவங்க தான் நான்.
ம்.
வந்தவங்க தான்.
இப்ப சின்ன வயசுலயே நீங்க இதுக்குள்ள எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துச்சு? படிக்கிற வயசுலயேவா இல்ல படிச்சு முடிச்சுட்டு இருந்தீங்களா?
நான் வந்து அஞ்சாம் கிளாஸ் இது அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போதே வந்து அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது சின்ன பிள்ளையிலேயே அந்த குடத்தை எடுத்து தட்டிக்கிட்டு கொட்டிக்கிட்டு இந்த பெஞ்சு மேலையெல்லாம் தாளம் போட்டிருக்கேன் நான். டெஸ்க் பெஞ்சு ஸ்கூலில் எடுத்து தாளம் போட்டுகிட்டே இருப்பேன்.
ஆமா, ஸ்கூல்ல எல்லாம் போய் உட்கார்ந்தோம்னா.
அதுக்கு தகுந்த மாதிரி என்னன்னா எங்கள் எனக்கு வந்து ஹெட் மாஸ்டர் வந்து ஹார்மோனியம் வாசிப்பார்.
ம். ஆ.
எல்லாம் எல்லாம் இந்த வலதுகையெல்லாம் வாசிப்பாங்க. ஒரு லெஃப்ட்லேயே வாசிப்பார். பார்க்க கையை பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும்.
அது சரி.
லெஃப்ட்லேயே அழகாக வாசிப்பார், ஹெட் மாஸ்டரே வாசிப்பார்.
ஆ.
அப்புறம் அவர் வீட்டில் வந்து பெட்டி மிருதங்கம் ரெண்டுமே இருந்தது.
ம்.
நம்ம எங்கள் ஊரில் வந்து பஜனை நடக்கும், முருகன் பஜனை, ஐயப்ப பஜனை எல்லாம் நடக்கும்.
ம்.
இந்த நட இந்த பஜனைக்கு வந்து அவரை தான் பெட்டிக்கு கூப்பிடுவாங்க. எ எங்கள் அப்பா லேசு பாசா மிருதங்கம் வாசிப்பார், இது மாதிரி பஜனைக்கு வாசிப்பார்.
ம். சரி.
அவருடையே போய் அந்த அனுபவம் முதல் காரணம் நான் இந்த மிருதங்கத்தை தொடர்றதுக்கு காரணம் எங்கள் அப்பா தான். மிருதங்கம்னா என்னன்னே தெரியாமல் இருந்தது. சும்மா குடத்தில் அதில் தட்டிக்கிட்டு இருந்த மணிக்கு இந்த பஜனையில் எங்கள் அப்பாவோட அந்த அனுபவம் இருக்குது.
ம்.
அவரு எங்கள் பாத்தி எங்கள் ஹெட் மாஸ்டரும் ஒன்றா கொஞ்சம் கொஞ்சம் வாசிக்கிற வாசிட்டு இருந்தாங்க. அவர் கூட பார்த்து பார்த்து நான் வாசிக்க ஓரளவுக்கு நல்லா வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னைய வாசிக்க வச்சு பஜனைக்கே வாசித்து ஓரளவுக்கு நாடக உலகத்துக்கு வர அளவுக்கு தயாராகி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கேன் நாடக உலகத்தில்.
சிறப்பு, சிறப்பு. இப்போ தெரியும் குமரேசன் அண்ணனை பத்தி தெரியும் நிறைய பேருக்கு, நல்ல ஒரு கலைஞர் அப்படிங்கிறது. இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு என்னுடைய சந்தேகத்தை, ஒரு பாடலுக்கு பாடுறோம், அதை முறையா வாசிக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம்.
ம் சொல்லுங்கண்ணா. ம்
ஒரு அந்த பாடுறவரை குழப்பி விடுறதுக்காகவே சிலர் வந்து எதிர்நடை வாசிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அது எப்படி எதிர்நடைங்கிறது எப்படி கொஞ்சம் எனக்கு தெளிவா காட்டும், புரியுது மாதிரி
வாயில சொல்லணுமா வாசி காமிக்கணுமா?
வாசிச்சு காமிக்கணும். இப்போ ஒரு பாடலை ஒரு ரெண்டு வரி அண்ணன் பாடுவாரு.
ஆ
முதல்ல நீங்க நார்மலா எப்படி வாசிக்கிறது வாசிச்சு காட்டுங்க. அதே ரெண்டு வரியை அண்ணன் திரும்ப பாடுவாரு, எதிர்நடையில எப்படி வாசிக்கிறீங்கன்னு எனக்கு காட்டணும். அது செய்ய முடியுமா?
ம் செய்ய முடியும். ஆனால் ஒரு ஒரு ஆதி நட பாட்டு பாடினா
படிக்கலாம் படிக்கலாம்.
ஆமா.
எதுனாலும்
இப்போ நானே சொல்லிடுறேனே.
ம்.
கதைப்பாட்டு.
ஆதி நடைக்கு ஒரு அண்ணன் ஒரு பாட்டு பாடுது.
ம்.
இது முறையா வாசிக்கிறது.
ஒரே பாட்டு
ஆமா.
இந்த மாதிரி இது இது எது நட கிட்ட தக தகதிமே தகச்சுங்கிறத வந்து கிட்டத்தக்க தகச்சுன்னு வாசிக்கிறது.
ஆ. ஆ, ஆ, அப்படியா?
தகதிமே தகச்சுனுங்கிற சொல்ல வந்து கிட்டத்தக்க தகச்சுன்னு அப்படி வாசிக்கிறது.
ஓ, அந்த எழுத்து மூலமா பார்த்தா தான் அந்த எதிர்ங்கிறது புரியுது.
வேற வாசிக்கிறப்ப அது தெரியாது,
ஆ. ஆனா பாட்டோட சேரும்.
சேரும்.
ஆ.
பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கண்ணன் வண்ணவன் பூமியிலே கண்டாரே. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கண்ணன் மன்னவன் பூமியிலே கண்டாரே. கவனம் பார்ப்பதற்கு மோகனம் கேட்பதற்கு கன்னியரே கோபியரே வாரீரோ, கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்ணிடையில் மாய கண்ணன் தூங்குகின்றான் காரீரோ, மாய கண்ணன் தூங்குகின்றான் காரீரோ.
இதுவே சூப்பரா புரியுது இப்ப எனக்கு.
இதை வந்து புரியுதுங்களா?
அழகா.
ஆமா, இது வந்து பாடுனா தான் வாசிக்க முடியும். நம்ம இல்லை வாசிச்சு காமிக்கலாம். இப்ப அண்ணன் வந்து சமத்துக்கு பாடிட்டு இருந்துச்சு. இப்ப நான் வந்து இது அது கண்ட நடாது. இது இது வந்து சதுசுரன் தகதிமை தகச்சுன்னேன். கண்டத்துல இருந்து தக தகதிமை தகச்சுன வாசிட்டேன், சதுசு நடைய வாசிட்டேன். அது வந்து ஆப்போசிட்னு சொல்லலாம், சொல்லணும் சொல்லணும். ஆனா இந்த மாதிரி வாசிச்சா மிருதங்கக்காரங்க பெரிய ஆளுன்னு மட்டும்தான் தெரியுமோ தவிர பாடக்கூடியவங்க தெரியல அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்படுவாங்க.
ம். ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாருமே ப படிச்சவங்களும் இருக்க மாட்டாங்க, கேள்வி நேரத்தில் வர்றவங்க அதிகமா இருப்பாங்க.
ஆமா. ம்.
அதனால நான் படிக்கும் போதே குருநாதர் வந்து கெடுத்து வாசிக்க கூடாது, எதிர்நட வாசிக்க கூடாது, மற்றவங்க மனசு புண்படாம வாசிக்கணும், குச்சி எடுத்துட்டு போதும் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்க குருநாதர் சொல்லி கொடுத்த பாடங்கள் இதுதான் என்னை பொறுத்தளவுக்கு.
ம். கூடாது. சூப்பர். ஆ. அருமை அருமை அருமை. முதல்ல குருநாதருக்கு தான் ஒரு நன்றி சொல்லணும்.
அந்த குருநாதர் தான் முதல் நன்றி சொல்லணும்.
ஆமா, யார் அந்த குருநாதர் தெளிவா
அந்த குருநாதர் யாருன்னா திண்டுக்கல் அங்குவலா புகழ் உம் செல்லமுத்து ஐயா கூடவே இது அங்கமுத்த ஐயா கூடயே இருந்தது.
ஆ.
பேரும் புகழ் வாங்கினவர் யாருன்னா ராமையா தான், திண்டுக்கல் ராமையா
ஓ, முருக வீட்டுடைய
கலைமாமணி முருகவேடுவாங்க அப்பா தான் எனக்கு வாத்தியாரே.
சூப்பர்.
அது அதற்கு முன்னாலேயே எல்லா பாட்டுக்குமே நான் கேள்வி நேரத்தில் வாசிச்சுட்டு இருந்தேன்.
ஆ.
ஆனா நம்ம வாசிச்சாலும் நம்ம குருன்னு உனக்கு ஒருத்தர் வேணும்னு சொல்லி அப்பா வந்து அப்பாவோட நட வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
வாத்தியம் நடையில ரொம்ப பிடிக்கும். இந்த கும்மு டேஸ்ட்டு, இந்த கும்மு நாத பிரம்மம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அதனால அவர்கிட்ட போய் குருவங்களையும் வாங்கினேன். ஒரு பத்து பாடம் பதினஞ்சு பாடம் தான் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கு மேல அவரால் சொல்லி கொடுக்க வாய்ப்பு இல்லை, முடியல, அசந்துட்டார். அதோடு அப்படியே அந்த மைண்டில் ஏற்றிக்கிட்டு அந்த கற்றுக்கிட்ட பாடங்களை ஏற்றிக்கிட்டு நடைகளை பாட்டை கேட்டால் உடனே வாசிக்கிற மாதிரி ஒரு பிக்கப்பான ஒரு மைண்டு.
ம்.
அப்படியெல்லாம் நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் நாடக கூடத்தில் வந்துகிட்டு இருக்கேன், வந்துகிட்டு இருக்கேன்.
ம். அருமை.
அந்த குருநாதருக்கு நன்றி. என் உயிர் உள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன் நான்.
நிச்சயம்.
ஆமாம். அது மட்டும் இல்லாமல் அதே திண்டுக்கல் சங்கத்தில் பெரிய பெரிய ஜா அவர் மட்டும் நான் குறிப்பாக சொல்லிட்டேன் குருநாதர்.
ம்.
அதே மாதிரி சின்னப்பா, மருதப்பா, அனுமந்து இப்படிப்பட்டவங்களாம் இருந்தாங்க, அந்த ஃபீல்டில் இருந்தாங்க. அவங்கள பார்த்தாலே கை காலில் விடவும் நடுங்கும். அப்போ எப்பேற்பட்ட ஜாம்பு வந்திருக்கு. அவங்களோட எல்லாம் நாடகம் பார்க்க கூட போயிருக்கேன். அவங்க மிருதங்கெல்லாம் தூக்கி இருக்கேன், சமந்திருக்கேன். அந்த பாக்கியம் தான் என்னை இன்னைக்கு வரைக்கும் வாழ வச்சிட்டு இருக்கு. அது ஒரு க கருத்து, ஸோ முக்கியமான கருத்து சொல்லணும்னா, ஏன்னா திண்டுக்கல் சங்கத்தில் பெரிய பெரிய ஜாம்பு வந்தவர்கள் இருந்திருக்காங்க. அதனால அவங்களும் அவங்க இருந்த அவங்க இருந்த இடத்துல நானும் போய் இருக்கிற அளவுக்கு எனக்கு அந்த கலைவாணி வந்து அருள் கொடுத்துருக்கா. அதை என்னைக்குமே மறக்க முடியாது.
யாரு கூட பாடும் பொழுது ஐயோ இவர் பாடலுக்கு வாசிக்கணுமா அப்படின்னு ஆஹ் அந்த மாதிரி பெரிய கலைஞர்களை சந்திச்ச அனுபவங்கள்?
பெரிய கலைஞர்கள் சந்திச்ச அனுபவங்கள் வந்து, அதாவது நம்ம சங்கத்துல சொல்ற மாதிரி இருந்தால் ஒன்று ராஜா முகமது முறையா படிச்சுக்கிட்டவர், கர்நாடிக் கிளாசிக் படிச்சுக்கிட்டவர். ரெண்டாவது முருகப்பா அண்ணன். முருகப்பா வந்து முழுமையா படிக்காட்டி கூட சுரம் பாடுவார். சுரம் பாடும்போது சாதாரண அடைய கூட அமர்த்திடுவேன். எனக்கு அப்போ விவரம் தெரியாது, பாடங்கள்லாம் அதிகமாக நான் எதுவும் படிக்கல. அந்த குருநாதர் கொஞ்சம் தானே சொல்லி கொடுத்தாரு, அதோட இதாகிடுச்சு. ஒன்று ராஜா முகமது வாசிக்கும் போது சுரம் பாடும்போது பயப்படுவேன். ரெண்டாவது முருகப்பானை சுரம் பாடும்போது பயப்படுவேன். மற்ற பாட்டுகளை வாசிச்சிருவேன். அதே மாதிரி இந்த காயாத கனகத்தை பாட்டு நான் என் அனுபவத்தில் சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு கலைஞனை கேட்டாலும் லட்சுமி பாலன் ஒரு ஆள் தவிர மற்ற யாருனாலையும் பாடம் பாட முடியாது. அதுக்கு ஈக்குவலா என் குருநாதராக நினைச்சிட்டு இருக்க மதுரை டிவி ஜெயம், அரசாங்கம் டிவி ஜெயம், அது ஒரு அண்ணன் ஒரு ஆள் தான் வாசிக்க முடியும். அதை விட்டா மதுரை பாலன், பாலண்ணன் ரெண்டு பேருமே மனசு நான் மனசார வாழ்த்தேன்.
ம்.
நான் மனசார சொல்றேன், இதை நீங்க நல்லா போட்டு விடுங்க. மனசார நான் வந்து ஏத்துக்கிட்டது வந்து ஜெயன்னே பாலண்ணே.
ம்.
நான் குரு அவர்கிட்ட போய் பாடம் படிக்க முடியல, போக என் சூழ்நிலை சரியில்லைனாலாம் ரொம்ப ஏழ்மையா இருந்து வந்தவன், அங்கே போக முடியல. இருந்தாலும் அவங்க வாத்தியங்களை வந்து நான் குருவா ஏத்துக்கிற அளவுக்கு எனக்கு பிடிக்கும். அதுக்காக அவங்க ரெண்டு பேரும் தான் வாசிக்க முடியும். யாருக்கு? இந்த லட்சுமி பாலனுக்கு.
ஆ, அவ்வளவுதான் பாடுவாங்க.
தலை சிறந்த நடிகர், காயாத கணத்தை யாருமே வாசிக்க முடியாது, யாரும் அந்த மாதிரி பாடவும் முடியாது. அவருக்கு ஈடு பண்ணி கொடுத்து வாசிக்கிறாள் N S N S Ganesh Ganesan அப்பா வாங்கி வாசிக்கிறது.
high sound இருக்கு. ம்.
அவங்கெல்லாம் ரெண்டு மூணு பேர் ஒன்று சொன்னாங்களா, ஜெயம் நாகலிங்க, இது என் எஸ் கணேச அப்பா, ஜெயம், இது இவரு ராஜாபத்து அவர் லட்சுமி பாளையம், இவெல்லாம் ஒன்று சொன்னாங்களாக்கும்.
ம்.
அவ்வளோ பிரமாதம் இருக்கு அந்த இடமே. அந்த காயாத கணக்கத்தை மானுக்கு அடையாளம் சொல்லும் போதெல்லாம் அவ்வளோ இதாக இருக்கும்.
ம்.
அதெல்லாம் நாடகம் பார்க்கறதுக்கு ஓடிடுவேன் நான், அவங்கள பார்க்கறதுனே போவேன்.
ஆ. ஆ.
அந்த ஒரு ஆர்வம் நிறைய இருந்துச்சு. பெரியவங்களை மதிக்கணும், அவங்கள மாதிரி வாசிக்க முடியாதுங்கிற எண்ணமும் வந்திருக்குது, முடியும் இப்படா அப்படிங்கிற எண்ணமும் வந்திருக்குது, முடியும் வாசிக்கணுங்கிற ஆசையும் வந்திருக்குது, ரெண்டுமே இருக்குது. முடியாதுன்னு எண்ணமும் வந்திருக்குது, வாசிக்கணுங்கிற ஆசையும் வந்திருக்கு எனக்கு. அதெல்லாம் விடாம விடாம முயற்சி நான் தொடர்ந்து போனதால பெரியவங்களோடையும் கூட போயிருக்கேன், வந்திருக்கேன். திண்டுக்கல்லையும் ஒரு சில பேர்த்துக்கு நாடகம் பார்க்க பெரிய பெரிய ஜாம்பவான்கள் நடிகராக இருந்தாலும் சரி, நல்லா பாடக்கூடியவங்களா இருந்தாலும் போயிருக்கேன். ஹார்மோனியத்திலிருந்து மிருதங்கத்திலிருந்து நம்மளை விட கேட்குற நின்று கேட்குற மாதிரி ஒரு ஆள் இருந்தால் மனசு போய் மனசு விட்டு போயிடுவேன் நான். எனக்கு நம்ம போகிறதா அப்படி இப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு இருக்காது. அவங்கள பார்க்க போகணுங்கிற எண்ணத்துலேயே நான் போய் வந்திருக்கேன். அந்த அனுபவங்கள் ரொம்ப ஜாஸ்தி. நான் பாடம் படித்த அனுபவங்களை விட இந்த அனுபவங்கள் தான் ஜாஸ்தி. பெரிய பெரிய ஜாம்புவேந்தன் கூட போய் நாடகம் பார்த்தது நான்.
அதே சமயம் பெரிய பெரிய நடிகர்களுக்கும் வாசிக்க வச்சிருக்கு இந்த கை கலைவாணி வாசிக்க வச்சிருக்கா. பேர் சொல்ற மாதிரி ஆளுகள் அவங்களுக்கும் நீ வாசிச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பேர் நான் வாங்கியிருக்கேன்.
அதான் அதான் அதான்
எந்த எதுவுமே பொய்யெல்லாம் கிடையாது, நான் உண்மையை தான் சொல்றேன்.
சிறப்பு சிறப்பு. ஆஹ் எல்லா நாடகங்களுக்குமே வாசி.
எல்லா நாடகம் வாசிப்பேன்.
இப்போ உங்களுடைய அனுபவம் எத்தனை வருஷம் சொன்னீங்க?
எனக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் அனுபவம்.
முப்பத்தி ரெண்டு வருஷம்.
தொண்ணூற்றி மூணுல மெம்பர் நான் திண்டுக்கல் சங்கத்தில்.
ஆ ஆ
அதுக்கு முன்னே பதினெட்டு பத்தொம்போது வயசுலேருந்து பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு இருக்கு நான் சங்கத்தில் சேரும்போது. எனக்கு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணாவது வருஷத்தில் நான் மெம்பர் ஆனேன் திண்டுக்கல் சங்கத்தில்.
ம் சரி, முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஊர்கள்ல நம்ம போறோம், அங்க உள்ள வரவேற்புகள் எப்படி இருந்துச்சு, அங்க உள்ள மேடை அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படியே யோசிச்சு பார்த்து சொல்லுங்க.
ம்
சின்ன வயசுல
வரவேற்புகள்லாம் நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் ஒரு நல்ல நல்ல நடிகர்கள் பெரிய பேர் வாங்கினவங்களாம் இருந்திருப்பா இருந்திருக்காங்க. அப்ப அவங்கள வச்சு அந்த ஊருக்காரங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, ஸ்டேஜ் அமைப்பு நல்லா பண்ணணும், நல்ல நல்ல நடிகராக வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் கூட இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் நான் கண்ணார பார்த்துருக்கேன். முருகப்பா அண்ணன், ராஜா முகமது, இந்த சொன்ன லட்சுமி பாலன் அண்ணன், இவங்க இவங்கெல்லாம் பெரிய நடிகர். ஸ்டேஜ் அமைப்பை சொல்றேன், வரவேற்பை சொல்றேன், மரியாதை இருந்துச்சு. அன்னைக்கு உள்ள ஆளுகளை பார்த்து மரியாதை இருந்துச்சு. அதெல்லாம் நான் சும்மா திரும்ப தான் இருந்தேன் போய். அந்த அந்த கொஞ்சம் ஒரு சிலருக்கு தான் எனக்கு புரியும். அவ்வளோ சீக்கிரமா நான் நான் சின்ன பையன், இப்போ அம்மா வயசுக்கு அம்மா பெரிய ஒரு ஆள், அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கேன். அப்போ அந்த அம்மாவோட அனுபவம் பேர் உலகமாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் ஊர்ல இருந்திருக்கும்.
ஆமா.
அதோட அருமை எனக்கு தெரியாம கூட இருந்திருக்கும். ஆனா அந்த வரவேற்கிற தன்மை வந்து நான் எனக்கு எனக்கு இப்போ பார்த்துருக்கேன். நான் அவங்களுக்கு எவ்வளவு மரியாதைங்கிற தன்மை வந்து நான் பார்த்துருக்கேன்.
ஆ அதான்.
அப்ப உள்ள நாடகக்காரங்களுக்கு மரியாதை ஏகப்பட்ட மரியாதை கொடுத்தது. இப்ப வந்து எடுத்துக்கிட்டா அந்த குறிப்பா சொல்ல சொல்லலாங்களா அதை, அது அந்த காலத்துல உள்ள பழைய சுதியோட தாளத்தோட முறையோட நடிச்சவங்களுக்கு அது அப்போ உள்ள மரியாதை ஒரு ஒரு கேடய மாதிரியே கூட சொல்லலாம், பொக்கிஷம் மாதிரி கூட சொல்லலாம்.
ம் சொல்லுங்க.
ஆனா இப்ப வந்து எல்லாமே டான்சர் கையில தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப நாடக உலகம் போயிட்டு இருக்கு.
ம்
ஒரு ஊர்க்காரங்க வர்றாங்க, நல்ல ஹார்மோனியம் மிருதங்கம் உசுரை கொடுத்து வாசிக்கக்கூடியவங்க, கஷ்டப்பட்டு வாசிக்கக்கூடியவங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்க மாட்டேங்குது.
ம் ம்
இந்த பொம்பளை பிள்ளைகளை பார்த்தோம்னா மட்டும் டான்சருக்கு மட்டும் அம்மா ஊருக்காரங்க ஒரு ஆள் ஒரு ஒருத்தர் வருவாங்க, வந்தோன்னே உள்ள வந்தோன்னே நான் தான் பெரிய கணக்காரரு அப்படின்னு வருவாங்க, உள்ள வருவான்னு வச்சுக்கோங்க. அம்மா வந்தோன்னே ராஜபாட்டெல்லாம் விட்டுருவாரு, நாரதரை விட்டுருவாரு, பெட்டிக்காரரை அருமை அருமணிக்காரரை விட்டுருவாங்க, மிருதங்காரனை விட்டுருவாங்க. டான்சர்கிட்ட போய் எம்மா நாடகமே நீங்க தாம்மா அப்படின்னா டான்சருக்கு எல்லாமே தெரியுங்களா? நான் கேட்குறேன். பகை வந்தாலும் பரவாயில்லை, நான் உண்மையை தான் சொல்றேன். நீங்க பிரபலமாக கூட பண்ணிவிடுங்க, தப்பு இல்லை. எவ்வளவு பெரிய ஜா நான் கண்ணார பார்த்தது.
ஆ
அப்ப என்ன சப்பாலாம் டிவி ஜெயம்லாம் இந்த ஜெயம்லாம் எவ்வளவு பெரிய பேர் வாங்கினவங்க.
ஆமா
அப்ப அந்த ஃபீல்ட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தான் நானும் சொல்றேன்.
ஆமா.
அந்த காலத்துல ராஜபட்டு யாரு, ஸ்ரீபட் யாரு அப்படிலாம் கேட்ட காலம்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து டான்சர் யாரு, அப்படிங்கிற மாதிரி நான் நான் கண்ணார பார்த்தது, நான் அனுபவிச்சது.
போன டான்சர் யாரு?
அப்ப இந்த இசைக்கும் பெரியவங்களுக்கும் நியாயமா சுதியோட பாடுறவங்களுக்கும் முறையா படிச்சுட்டவங்களுக்கும் மரியாதை இல்லாத மாதிரி நாடக உலகம் போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு காலங்க வந்து டான்சர் எம்மா உங்க கையில தான் ஒரு பெரிய ஆள் வர்றாரு, முதல்ல மோதிரம் செய்யணும்னு போட்டு தாட் போட்டு வர்றாரு. வந்தோன்னே நாடகமே உங்க கையில தான் இருக்குன்னு அந்த அந்த பிள்ளை காலில் விழுகாத வரைய விழுந்து கொஞ்சறாரு. அந்த பிள்ளை மிருதங்கம் வாசிக்குமா, பெட்டி வாசிக்குமா, ராஜபாட்டு செஞ்சிருமா, நாடகம் செஞ்சிருமா? அப்ப அந்த ஊர்க்காரங்களை வந்து எந்த அளவுக்கு இந்த டான்சர் வந்து கவர் பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க. ஊர்க்காரங்களும் ஏ ஏமாறுறாங்கன்னு பாருங்க.
அதுதான், அதாவது ரசிகர்களோட ரசனை அப்படி போயிடுச்சுன்னா சொல்லணும்.
ம் போயிருச்சு ரசிகரோட ரசனை.
நீங்க சொல்றத பாருங்க, கலைஞர்கள் இப்ப சொல்ற ரசனை எப்படி மாறிடுச்சு, அதனால இப்ப அவங்க தான் முக்கியத்துவமா தெரியுது.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா பெரும்பாலும் நிறைய ஊர்ல அப்படித்தானே செய்யறாங்க. இப்ப டான்ஸ் முடிஞ்சோன்னா நிறைய கூட்டம் கலைவு பாருங்க.
கலைஞ்சு போயிருது. ஆமா.
அப்ப நாடகத்தை ரசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
இப்ப ரைட்டு, உங்க பேர் தலைக்கு நான் ஏத்துக்கிறேன்.
ம், சொல்லுங்க.
இப்ப மார்கழி திங்கள் அல்லவா பாட்டுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் ஃபர்ஸ்ட் பிஜிஎம் ஒன்று இருக்குது.
ஆ
இது வந்து ஊருக்காரனுக்கு பூரம் தெரியாது.
ம்
அதே சமயம் டான்ஸ் சுதியிலும் சேராம மதியிலும் சேராம ஒரு பொண்ணு, யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, சுதி சேராம தாளம் சேராம ஒரு பொண்ணு பாடுது. கொண்டு வந்து நூறு இரநூறு ஐநூறு கொண்டு அன்பளிப்பு கொடுக்குற.
அவரெல்லாம் வச்சுக்கோங்க.
இப்ப இந்த இந்த நட கேளுங்க. இப்ப மார்கழி திங்கள் பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் பிஜிஎம் வந்து நான் வாசி காமிக்கிறேன். இது வாசிச்சா வந்து மிருதங்காரங்களோ ஹார்மோனியக்காரங்களோ ரொம்ப லேசா நினைக்கிறாங்க, இவன் என்னமோ தட்டுறான்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் ஒரு டான்ஸ்கார பிள்ளை வந்து ஒரு டப்பா பாட்டு சுதியும் சேராம மதியம் சேராம, அது யாரு பக்கம் வந்தாலும் நான் கவலை இல்லை பாடுறாங்க அப்படின்னா கொண்டு வந்து ஐநூறு ஆயிரம் கொண்டு வந்து அன்பளிப்பு கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா,
அப்ப இந்த இசை சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து மரியாதை இல்லாம போயிருது, ஒரு சில பேர்த்துக்கு மரியாதை. அப்ப அன்னையில ஹார்மோனியம் வெங்கடத்துல அண்ணன் ஹார்மோனியத்தில் உட்காந்து அன்பளிப்பு வாங்காம இருக்காது. அது நியாயமா பாடக்கூடியது, அது அது கொடுத்தா நல்லா சந்தோஷப்படுவேன். அதே சமயம் சுதிமதி சேராம பாடுவாங்க, அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி கலை தொழில இப்ப நான் வந்து மிருதங்க வாசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு சில மன வரது எனக்கு வரலேன்னு நான் நினைக்க மாட்டேன். இப்ப இந்த பாடங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து மார்கழி திங்கள பாட்டுக்கு வந்து பாட்டு ஆரம்பிக்கணும்னு வாசிப்பாங்க. அதை வாசி காமிக்கிறேன். இதை வாசிச்சா ஊர்க்காரங்களுக்கு என்னன்னு தெரியாது
தெரியாது. அதான் தெரியாததுதான் குறை.
தெரியாது. இப்ப வாசி காமிக்கிறீங்களா பாக்குறீங்களா?